இந்த கச்சத்தீவை மீட்போங்கிறது எங்களுடைய நோக்கம் இல்லை, மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு டூலா வந்து அதை பயன்படுத்துறாங்க.
ம். ஓகே.
புதிய அரசியல்வாதியான விஜயும் அதே மாதிரியான ஒரு மக்களை ஏமாற்றுகிற ஒரு டெம்ப்ளேட் கோஷத்தை கையில எடுத்துட்டாரே அப்படிங்கிறது. கச்சத்தீவு வந்து நம் நாட்டினுடைய ஒரு பகுதி, இதை எந்த காலத்திலையும் நம்ம தரமாட்டோம் அப்படின்னு உணர்த்துவது போல் இலங்கையில பார்த்தீங்கன்னா வேறு விதமான ஒரு எதிர்வினையையும் இந்த விஜயினுடைய இந்த வாய்ஸ் அவுட் வந்து ஏற்படுத்தி. மற்ற நடிகர்களை விட விஜய் மீது ஈழத்தமிழர்களுக்கு ஒரு தனிப்பட்ட அக்கறையே உண்டு.
புரியுது.
என்ன காரணம், விஜயின் மனைவியே ஒரு இலங்கை தமிழர் தான் சங்கீதா.
எஸ்.
விஜயையே இலங்கையின் மருமகனாக பார்க்கிற ஒரு மனநிலை வந்து இலங்கை தமிழர்களுக்கு இருக்கு. இது போன்ற விஷயங்கள் எல்லாமே அந்த ஓவர்சீஸ்ல ஜனநாயகனுடைய வெற்றியையோ வசூலையோ பாதிக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்று, அந்த விஜய்க்கு பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர் மத்தியில் ஒரு பெரிய எதிர்ப்பு இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஏற்படுத்திட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, நாம் தமிழர் கட்சிக்கு திமுக கொடுத்த அசைன்மெண்ட்டு விஜயை அசிங்கப்படுத்தணும், தவெகவை பலவீனப்படுத்தணும்.
ம்.
நீங்க ஒரு கட்சியின் தலைவராக இருக்கீங்க, உங்களை சுற்றி என்ன நடக்குது, உள்ளூர்ல என்ன நடக்குது, உலக அளவில் என்ன நடக்குதுங்கிறது எல்லாத்தையும் நீங்க தானே பார்க்கணும்.
ம். ம்.
எடப்பாடி உடைய கூட்டம்ங்கிறது ஒரு தலைக்கு 500 ரூபாய் பணம் கொடுத்து கூட்டி வரப்பட்ட கூட்டம்.
Yes sir.
அதை நானே கண் கூட பார்த்தேன். இப்போ விஜய் போன்ற ஒருத்தர் போகும்போது வருகிற கூட்டம் தான் அது உண்மையான கூட்டம்.
ம்.
ஏன்னா
புரியுது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஒவ்வொரு துளி நீரிலும் அதிக வருவாய் என்ற நோக்கில் உலக வங்கி நிதி உதவியுடன் தமிழ்நாடு பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டத்தில் 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களின் வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளது.
இப்ப விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு. விஜய் பேசுற பேச்சுகள் வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் வந்து தமிழ்நாடு அரசியல்ல கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஸ்ரீலங்கா அரசியல் வர போயிருக்கு. ஏன்னா இதுவரை இருந்த பிரதமர் அதிபர்களே முதல் இலங்கை அதிபர் வந்து கச்சத்தீவை போய் பார்த்திருக்காரு. விஜய் வந்து கச்சத்தீவு, இங்க கச்சத்தீவு அரசியலை வச்சு ஒரு பெரிய அரசியல் போயிட்டு இருக்கு. பட் விஜய் அங்க பேசுனது ஒரு அத்தியாவசியமானதுன்னு அப்படின்னு ஒரு சினிமாவில இருந்து பேசப்படுது. உண்மையிலேயே அது என்ன சார் காட்சி?
ஆக்சுவலி இந்த கச்சத்தீவு அப்படிங்கிறது இரண்டு நாடுகளுக்கு இடையில் ஏற்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பரிமாறிக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம்.
ம். ஆமா. Yes sir.
என்னென்னா, அவங்க ஒரு இடத்த இந்தியாவுக்கு கொடுக்குறாங்க, இந்தியா கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுக்குது.
ம். ஸ்ரீலங்கா.
ஏன்னா இது வந்து ஒரு சர்வதேச அளவிலான ஒரு இஷ்யூ. இது இதை யார் ரைஸ் பண்ணாலும் சரி, இப்போ விஜய் கேட்டாலும் சரி, ஜெயலலிதா கேட்டாலும் சரி, எம்ஜிஆர் கேட்டாலும் சரி, யார் கேட்டாலும் அந்த கச்சத்தீவு மீண்டும் இந்தியாவுக்கு வருவதற்கான வாய்ப்பு கிடையாது.
Yes sir. ம். ஓகே.
இதுதான் உண்மை.
புரியுது.
அதே நேரம் கடந்த 50 வருடங்களாக தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது உடனே கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு ஒரு டெம்ப்ளேட் கோஷத்தை இங்கே இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளுமே பயன்படுத்துது.
ஏ. ஆமா.
அதாவது இந்த கச்சத்தீவை தாரை வார்த்த காங்கிரஸும் இதை பயன்படுத்துது, கச்சத்தீவை நாங்கள் திரும்ப மீட்போம் அப்படின்னு.
Yes sir. ஆமா.
அந்த கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுப்பதற்கு காங்கிரஸ் செயல்பட்ட போது அமைதியாக வேடிக்கை பார்த்த திமுகவும் அதே வார்த்தையை சொல்லுது. புரியுதா இல்லையா?
உண்ம.
அப்போ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம், இந்த கச்சத்தீவை மீட்போங்கிறது எங்களுடைய நோக்கம் இல்லை, மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு டூலாக வந்து அதை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது.
ம். ஓகே.
ஆனால் என்ன பெரிய துரதிர்ஷ்டம் அப்படின்னா, புதிய அரசியல்வாதியான விஜயும் அதே மாதிரியான ஒரு மக்களை ஏமாற்றுகிற ஒரு டெம்ப்ளேட் கோஷத்தை கையில் எடுத்துட்டாரே அப்படிங்கிறது தான்.
சார், ஆனா இவங்க பேசும்போது பட் எதிர்வினை வரலல்ல சார்.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். இதில் என்ன பெரிய ஹைலைட் அப்படின்னா, இத்தனை நாள் எம்ஜிஆரும் கருணாநிதியும் ஜெயலலிதாவும் வைகோவும் சீமானும் கச்சத்தீவை மீட்போம் அப்படிங்கும்போது இலங்கையிலிருந்து பார்த்தீங்கன்னா எந்த ரியாக்ஷனும் வரல.
ஓகே. தொடர்ந்து வரல.
அதோட அர்த்தம் என்னன்னா, நீங்கள் கத்திக்கிட்டு போங்கடா, அதெல்லாம் நாங்கள் திருப்பி தரமாட்டோம் அப்படிங்கிறது தான் அந்த அமைதிக்கான அர்த்தம்.
<laughs> ம். புரியுது.
ஆனால் இன்னைக்கு விஜய் வந்து இது குறித்து இப்படி ஒரு ரைஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இலங்கையிலேயே அது ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
என்னன்னா, கச்சத்தீவு வந்து நம் நாட்டினுடைய ஒரு பகுதி, இதை எந்த காலத்திலையும் நம்ம தரமாட்டோம் அப்படின்னு உணர்த்துவது போல் இலங்கையினுடைய அதிபரே கச்சத்தீவுக்கு வந்து அதை பார்வையிட்டு தன்னுடைய இடம்தான் இது அப்படிங்கிறத அப்படி உறுதி பண்ணிட்டு போறாரு. இன்னொரு பக்கம் இலங்கையில பார்த்தீங்கன்னா வேறு விதமான ஒரு எதிர்வினையையும் இந்த விஜயினுடைய இந்த வாய்ஸ் அவுட் வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னா, இவ்வளவு நாள் இலங்கையில பார்த்தீங்கன்னா சிங்களவர் தமிழர் அப்படிங்கிற ஒரு பாகுபாடும் ஒரு பிரிவினையும் இருந்துகிட்டே இருந்துச்சு.
ஆமா.
ஆனால் இன்னைக்கு கச்சத்தீவு மீட்போம்னு விஜய் சொன்ன பிறகு அங்க இருக்கிற இலங்கை தமிழர்களும் சிங்களவர்களும் பார்த்தீங்கன்னா, நாம் வந்து இலங்கைக்காரங்க, நாம் ஒன்று சேர்ந்து இந்த விஷயத்தில் நிற்கணுங்கிற மாதிரி அவர்களை ஒற்றுமைப்படுத்தியிருக்கு.
ம்.
அதாவது குரங்கு பிடிக்க பிள்ளையார் ஆச்சுங்கிற மாதிரி இப்போ இவர் ஒன்று நினச்சி இப்படி ஒரு விஷயத்தை செய்ய போய் அங்கே வந்து வேறு மாதிரியான ஒரு விளைவை வந்து ஏற்படுத்தியிருக்கு.
ம். ஓகே. சார், இன்னொன்னு அங்க வந்து விஜயோட கொடிகள் வந்து ஏதோ தூக்கி எறிய புல்டோசரை வச்சு ஏத்தி இடிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு செய்தியும் பரவுது. இன்னொன்னு ஜனநாயகன் படம் அங்க ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா அது ஒரு இது. இன்னொரு ஒரு இது என்னன்னா, இங்க ஈழத்தமிழர்கள் உலகம் முழுவதுமே ஒரு மிகப்பெரிய ஒரு அளவுல வந்து இங்கிருந்து தங்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது விஜயோட படம் ஓவர்சீஸ் கலெக்ஷன் இதனால பாதிப்படைய வாய்ப்புகள் இருக்கா சார்?
நிச்சயமாக கிடையாது, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே. ஓகே.
இலங்கை தமிழர்களில் பலர் வந்து சீமானுடைய ரசிகர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. என்ன அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே. ம்.
இன்னொன்று, மற்ற நடிகர்களை விட விஜய் மீது ஈழத்தமிழர்களுக்கு ஒரு தனிப்பட்ட அக்கறையே உண்டு.
புரியுது.
என்ன காரணம், விஜயின் மனைவியே ஒரு இலங்கை தமிழர் தான், சங்கீதா.
எஸ்.
அதனால விஜயையே இலங்கையின் மருமகனாக பார்க்குற ஒரு மனநிலை வந்து இலங்கை தமிழர்களுக்கு இருக்குது.
ஓகே.
அதனால இது போன்ற விஷயங்கள் எல்லாமே அந்த ஓவர்சீஸில் ஜனநாயகனுடைய வெற்றியையோ வசூலையோ பாதிக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
இன்னொன்று, அந்த விஜய்க்கு பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர் மத்தியில் ஒரு பெரிய எதிர்ப்பு இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதுதான் உண்மை. என்ன காரணம்னா, நாம் தமிழர் கட்சிக்கு திமுக கொடுத்த அசைன்மெண்ட்டு விஜயை அசிங்கப்படுத்தணும், தவெகவை பலவீனப்படுத்தணும்.
ம்.
ஸோ அந்த அடிப்படையில் இந்த மாதிரியான ஒரு பிரச்சாரங்கள் நடத்தப்படுது.
புரியுது. சார், ஆனா விஜய் வந்து ஒரு நான் ரொம்ப வியந்தது என்னன்னா, ஒரு மாபெரும் சக்தியா இப்ப இருக்கிற அரசியல்ல வந்துகிட்டு இருக்காரு. அவர் பேசுறது ஒவ்வொன்றும் பரந்தூருக்காக பேசினாரு. அடுத்து உடனே வந்து பரந்தூர்ல இருந்து ஒரு ஆர்டர், அந்த கவர்மெண்ட்ல இருந்து அதுவரை வராத ஆர்டர் அன்னைக்கு ஈவினிங் வந்துச்சு. ஸோ நிறைய இடங்கள்ல வந்து விஜயோட பேசுறது வந்து ஒரு முக்கிய இதா இருக்கு. பட் நிறைய இடத்துல விஜய் வந்து அதை பேசுறதை மிஸ் பண்ணிடுறாரோ அப்படின்ற ஒரு கொஸ்டினும் மக்கள் கிட்ட வருது சார்.
உண்மைதான், ரெண்டுமே நடக்குது. அதாவது விஜய் வந்து ஒரு இஷ்யூவை கையில் எடுத்தால் அதுக்கு வந்து ஒரு பெரிய கவன ஈர்ப்பு கிடைக்குது.
ம்.
அந்த இஷ்யூவை நம்ம தீர்க்கலைன்னா நாளைக்கு அது வந்து ஒரு நாடு தழுவிய பிரச்சனையாக அது மாறிடுங்கிற ஒரு அச்சம் ஆட்சியாளர்கிட்ட இருக்குது.
புரியுது.
அதுதான் அந்த பரந்தூர் விவகாரத்தில் நீங்கள் பார்த்தது. அது மட்டும் இல்லை, வேங்கை வயலுக்கு விஜய் போக போகிறாருங்கிற செய்தி கசிந்த பிறகு உடனடியாக 2 பேரை வந்து நிறுத்தி இவங்க தான் குற்றவாளின்னு எஃப்ஐஆர் போட்டு அந்த பிரச்சனையை க்ளோஸ் பண்ணாங்க.
எஃப்ஐஆர் போட்டாங்க. ஆமா.
இன்றைக்கி இலங்கை கச்சத்தீவு விவகாரத்துலேயும் நம்ம அதை பார்க்குறோம்.
பார்க்க முடியாது.
அப்போ விஜய் தான் யோசிக்கணும். இப்போ நம்ம ஒரு விஷயத்துக்கு வாய்ஸ் அவுட் பண்ணால் அதுக்கு வந்து இவ்வளோ பெரிய இம்பேக்ட் இருக்குது அப்படிங்கும்போது இவர் மற்ற விஷயங்களையும் வந்து நம்ம எப்படியெல்லாம் டீல் பண்ணலாங்கிற முடிவுக்கு அவர் தான் வரணும்.
ம். ம்.
இங்கே என்னென்னா பல விஷயங்களை வந்து அவர் அப்படியே மறந்துடுறாருங்கிறத தாண்டி கூட இருப்பவர்கள் வந்து அதை அவருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறதில்லன்னு நினைக்கிறேன். பட் அது வந்து ஒரு ஏற்புடைய காரணம் இல்லை. நீங்கள் ஒரு கட்சியின் தலைவராக இருக்கீங்க, உங்களை சுற்றி என்ன நடக்குது, உள்ளூரில் என்ன நடக்குது, உலக அளவில் என்ன நடக்குதுங்கிறது எல்லாத்தையும் நீங்கள் தானே பார்க்கணும்.
ம். ம்.
அதை வந்து ஒருத்தர் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. அந்த இடத்த நோக்கி விஜய் போகணும்.
ஓகே. இல்லை சார், நான் நேற்று பீஸ்ட் இன்டர்வியூ கொடுத்துருந்தார். நெல்சனுக்கு கொடுத்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருப்பாருன்னா, ரெண்டு இது பார்த்தேன். ஒன்று வந்து நீங்கள் தலைவனாக மாறுவீங்களான்னு கேட்டப்ப சூழ்நிலையும் இல்லை மக்கள் அதை விரும்புனா நான் தலைவராக வாய்ப்பு இருக்குன்னு ஒன்று சொன்னேன். இன்னொன்று என்னன்னா, நீங்கள் நியூஸ் பேப்பர்லாம் படிப்பீங்களா, டெய்லி நடக்கிற இஷ்யூ கேட்கும்போது ரெண்டு வில்லேஜில் நடக்கிற இஷ்யூவை பற்றி பேசியிருப்பார் சார். ஒரு பையன் வந்து அந்த துப்பாக்கி இதில் வந்து அது பண்ண பெரம்பூர்லேயோ சம்திங் பேசியிருப்பார். ஸோ அப்பயே அவர் நியூஸ் பேப்பர் பார்க்குற பழக்கம் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து டெய்லி எல்லாத்துலேயும், அதுவும் இப்போல்லாம் ஃபோன்லேயே வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் கவனத்திற்கு எல்லாமே போகுன்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல சார்.
இல்லை, கண்டிப்பாக போகும், அதில் மாற்றம் இல்லை.
ம்.
அதே நேரம் நம்ம இதுக்கு எதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டு, இது ஒரு லோக்கல் இஷ்யூ, இதை எதுக்கு நம்ம பெருசுப்படுத்திக்கிட்டு அது போன்ற ஒரு எண்ணம் கூட பல விஷயங்களை அவர் வந்து அவர் நோட்டீஸ் பண்ணாமல் விட்டதுக்கு காரணமாக இருந்திருக்கும்.
ஓகே. ம். ஓகே.
அவர் நியூஸ் பேப்பர் மட்டும் இல்லை, இப்போல்லாம் நிறைய புத்தகங்கள் படிக்கிறதாகவும் ஒரு தகவல் இருக்குது.
ஓகே.
என்னென்னா, இப்போ நீங்கள் அரசியல் கட்சியின் தலைவர் ஆகிட்டோம், நீங்கள் வெறுமனே உட்காந்துக்கிட்டு சோஷியல் மீடியாவில் வர்றதை மட்டுமே நம்ம எடுத்துக்கிட்டு அரசியலில் களமாடுறதுங்கிறது அவ்வளோ சரியாக இருக்காது.
ம். புரியுது.
அதுக்கப்புறம் சீமான் மாதிரி ஒரு காமெடியனாக மாறிடுவோம். ஸோ அதனால் நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு டெப்த்தோடு பேசணுங்கிறதுலாம் நிறைய படிக்கிறாருன்னு கூட நான் கேள்விப்பட்டேன்.
ஓகே. ம்.
பட் இதெல்லாம் எதிர்காலத்தில் விஜய் வந்து ஒரு பக்குவப்பட்ட தலைவராக மாற்றும்னு நினைக்கிறேன்.
இன்னொன்று, விஜயோட சுற்றுப்பயணம் தமிழ்நாட்டில் எல்லாரும் எதிர்பார்த்த ஒன்று, மக்களோட எப்போ சந்திக்க போறாரு அப்படின்றது. ஏன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிட்டிஷியன்னு ரொம்ப அவரை விமர்சித்தாங்க. இப்போ வேன்லாம் வந்து பஸ் வந்துருச்சு. பட் இந்த பிரச்சாரம் எப்படி அமைய போகுது? ஏன்னா 2026 தேர்தல் இன்னும் ஒரு 7 மாதம் நெருங்கி கொண்டே இருக்குது. எல்லா கட்சியும் பிரச்சாரத்தை தொடங்கி தீவிரமாக இருக்கும்போது விஜய் இன்னும் கொஞ்சம் அமைதியாக இருந்தார். பட் இவர் பண்ண போகிற பிரச்சாரம் எப்படி ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ண போகுது?
அதான் நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன், தமிழகம் தழுவி ஒரு 2 கட்ட சுற்றுப்பயணம் அவர் பிளான் பண்ணியிருக்காரு.
ம். Yes sir.
சில மாவட்டங்களை உள்ளடக்கி முதல் கட்ட சுற்றுப்பயணம், அடுத்த சுற்றுப்பயணம் எஞ்சிய மாவட்டங்களுங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாரு.
ம். ஓகே.
அதே நேரம் ஒவ்வொரு ஊர்லேயும் போய் பொதுக்கூட்டம் போடுறது, அந்த மாதிரி மீடியாக்களை சந்திக்கிறது, அதெல்லாம் அவருடைய நோக்கம் கிடையாது.
ம்.
ஒரு வேன் வச்சுருக்காரு, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நகரின் மையப்பகுதியில் ஒரு இடத்துல நின்று மக்கள் கூட்டத்தில் உரையாற்றுவது.
ம்.
ஏற்கனவே விஜயகாந்த் போனார்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு இதுதான்.
எஸ் இப்ப எடப்பாடியார் போயிட்டு இருக்க கூட்டம்.
ஆமாம், எடப்பாடி போயிட்டுருக்காரு.
ம்.
எடப்பாடி உடைய கூட்டம்ங்கிறது ஒரு தலைக்கு 500 ரூபாய் பணம் கொடுத்து கூட்டி வரப்பட்ட கூட்டம்.
Yes sir.
அதை நானே கண் கூட பார்த்தேன் எங்கள் ஊருக்கு போகும்போது.
புரியுது.
அதனால் எடப்பாடியுடைய கூட்டத்தெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்க வேணாம்.
ஓகே. ஓகே.
இப்போ விஜய் போன்ற ஒருத்தர் போகும்போது வருகிற கூட்டம் தான் அது உண்மையான கூட்டம்.
ம்.
ஏன்னா பணம் கொடுத்து கூட்டத்தை கூட்ட வேண்டிய அவசியம் வந்து விஜய்க்கு கிடையாது.
புரியுது. ம்.
இன்னொன்று, விஜயை பார்ப்பதற்காக இன்னைக்கு தமிழ்நாடே காத்துக்கிட்டு இருக்குங்கிறது உண்மைதான்.
ம்.
அதனால் என்ன கேட்டால், ஸோ அப்படி ஒரு கூட்டத்தில் போய் இந்த பிரச்சனைகள்லாம் பேசணுங்கிற மாதிரி அவர் பிளான் பண்ணியிருக்காரு.
ஓகே.
இன்றைக்கி அவர் மீது வைக்கப்படுகிற விமர்சனங்கள், பனையூர் பண்ணையார், ஒர்க் ஃப்ரம் ஹோம், இது எல்லாமே வந்து இந்த சுற்றுப்பயணத்தில் அடிபட்டு போயிடும்.
சார், இதுவரை வந்து அவர் மாநாட்டில் பேசும்போதா இருக்கட்டும், இல்லை ஒரு போராட்டத்தில் பேசும்போதும் அவரோட தொண்டர்களுக்கு என்ன தேவையோ அதை பற்றி பேசினாரு. பட் இப்போ போகும்போது அங்கே திமுக ஆட்களும் இருப்பாங்க, அதிமுக தொண்டர்களும் இருப்பாங்க, நார்மல் பொது பீப்புளும் இருப்பாங்க. பொதுவானவங்க யாருக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு விஜய் பார்க்க போவோம். ஸோ விஜய் அந்த தொகுதியோட பிரச்சனைகளை கண்டிப்பாக பேசியே ஆகணும். பட் இதுவரை அவர் பேசலை. எப்படி சார் அந்த இது பேசுவாரா இனிமே அவர்?
ஆனால் இந்த சுற்றுப்பயணத்தில் நீங்கள் அப்படி தான் பேசி ஆகணும்.
ம்.
ஏன்னா நீங்கள் ஒரே விஷயத்தை திமுக ஊழல் பண்ணுது, திமுக அது பண்ணுது இது பண்ணுதுன்னு ஒரே விஷயத்தை பேசிட்டே போனீங்க அப்படின்னா அது வந்து வேலைக்கு ஆகாது.
ம். புரியுது.
அதனால் எப்பயுமே இந்த மாதிரியான சுற்றுப்பயணம் போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, காமனான பிரச்சனைகளை பேசுவதோடு அங்கே இருக்கிற இப்போ வந்து ஸ்டாலின் போகிறதா வச்சுக்கோங்க, இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே இருக்கிற எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் இந்த மாதிரி ஆட்களை வச்சு இங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறதெல்லாம் கலெக்ட் பண்ணி அதை வந்து அங்கே பேசுவாங்க.
ம். Yes sir.
கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு செயல்பாடு வந்து விஜய்க்கு இருக்கணும்.
ம்.
அப்போ தான் அந்த மக்கள்கிட்ட இவருடைய பேச்சு வந்து எடுபடும். இல்லைன்னா வெறுமனே ஒரு நடிகனை வேடிக்கை பார்க்குற மனநிலையோடு பார்த்துட்டு நகர்ந்துருவாங்க, அது வந்து ஓட்டாக மாறாது.
ம்.
அப்போ உங்கள் மீது நம்பிக்கை வைத்து அந்த மக்கள் ஓட்டு போடணுன்னா, அடடா நம்ம ஊரில் தீர்க்கப்படாத இந்த பிரச்சனையை இவரால் தீர்க்க முடியுங்கிற நம்பிக்கையை அந்த மக்களுக்கு ஏற்படணும்.
ம்.
ஸோ அந்த நம்பிக்கை ஏற்படுத்துகிற அளவுக்கு விஜய் பேசணும் அப்படின்னா அந்த லோக்கல் பிரச்சனையை கையில் எடுக்கணும்.
ஓகே. சார், இன்னொன்று விஜயோட அந்த கூட்டணி பிளான்ஸ். ஏன்னா அவர் வந்து ஓப்பனாக வந்து நான் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுத்த பிறகும் யாரும் வராத ஒரு சூழல் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது பாஜகவிலிருந்து ஓபிஎஸ் என்டிஏலேருந்து விலகினார், நேற்று டிடிவி தினகரன் விலகினார், அண்ட் செங்கோட்டையன் இப்போது நாளைக்கு ஒரு சந்திப்பை கூட்டுறேன் அப்படின்னு சொல்றார். இவர்களெல்லாம் விஜய் தனக்குள்ள இழுத்து ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்கலாமா அப்படின்ற ஒரு இது மக்களுக்குள்ளேயே இந்த தென் சமூகத்துல அப்படி ஒரு இது இருக்கு. இது பாசிபிளா சார்? ஃபர்ஸ்ட்
நிச்சயமாக பாசிபிள் இல்லை. என்ன காரணம்னா, ஊழலுக்கு எதிராகத்தான் இவர் அரசியலுக்கே வந்திருக்காரு.
விஜய். ம்.
அப்போ ஊழல் பணத்தில் உண்டு கொளுத்த டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் உங்களுடைய கூட்டணியில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஊழல் பற்றி பேசுவதற்கான யோக்கியதையே நீங்கள் இழந்துருவீங்க.
ம். புரியுது.
இப்போ நமக்கு தெரியும் போது இது விஜய்க்கு தெரியாதா?
எஸ்.
அதுக்கப்புறம் டிடிவி தினகரனுக்கும் சரி, ஓபிஎஸ்ஸுக்கும் சரி, சசிகலாவுக்கும் சரி, இங்கே எந்த ஓட் பேங்குமே கிடையாது.
ஓகே.
நீங்கள் வந்து ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க, அவ்வளவுதான். அதனால் உங்கள் பின்னால் உங்கள் ஜாதியை சேர்ந்த ஒரு சிலர் வரலாம், ஒட்டுமொத்த சாதியும் வந்துடாது.
ம். புரியுது.
புரியுதா இல்லையா? இப்போ முக்குலத்தோர் சமூகத்து மக்கள் அத்தனை பேருமே அணி திரண்டு வந்து இவங்களுக்கு ஓட்டு போட போகிறதில்ல. ஏன்னா எல்லா கட்சியிலையுமே அந்த சாதியை சேர்ந்தவங்க இருக்காங்க.
ம். ஆமா.
அப்போ கண்டிப்பாக அந்த ஓட்டுங்கிறது ஸ்பிளிட் ஆகத்தான் செய்யும்.
ம்.
அதுக்கு அடுத்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இங்கே தமிழ்நாட்டில் பல சாதிகள் இருக்குது. இப்போ நீங்கள் முக்குலத்தோர்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து டிடிவியையும் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் உங்களோட வச்சுக்கிட்டா அப்போ அந்த முக்குலத்தோர் அல்லாத மற்ற சாதிகள்லாம் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்களே. இன்னும் சொல்லப்போனால் தவெகவை சேர்ந்த தொண்டர்களே கூட, புரியுதா இல்லையா?
புரியுது. ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு எளிய உதாரணம், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு தவெக தொண்டர் இருக்கார்.
புரியுது. ம்.
அவர் விஜய் கட்சியில் வந்து இப்போ இவங்க 3 பேர் இருந்தாங்க அப்படின்னா எப்படி அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவார்?
புரியுது.
அல்லது அவர் இருக்கிற தொகுதியில் தவெக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற டிடிவியின் வேட்பாளர் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு ஓட்டு போடுவாரா?
புரியுது.
போட மாட்டார். அதனால் இதெல்லாம் விஜய்க்கும் தெரியும். இன்னொன்று, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல் அனாதைகள்.
எஸ்.
டிடிவியும் சரி, ஓபிஎஸும் சரி, சசிகலாவும் சரி, அவங்க பின்னால் ஒரு 10 பேர் இருப்பாங்க. 10 பேர்னா 10,000 இல்லை, வெறும் 10 பேர், அவ்வளவுதான்.
ம். புரியுது. எஸ்.
இதை வந்து நீங்கள் கூட்டணியில் சேர்க்கிறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. நிச்சயமாக அதை விஜய் பண்ண மாட்டார்.
Okay sir. கடைசி கொஸ்டினா, திமுக தொடர்ந்து விஜய்க்கு இனிமேல் பல சிக்கல்களை கொடுப்பான்றது ஒன்று. விஜயோட சுற்றுப்பயணம் ஒருவேளை பெரிய ஒரு மாற்றத்தை இல்லை ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சுன்னா, ஏன்னா அந்த முன்னாடி அரசியல்லாம் பார்த்துருக்கோம், ஹீரோயினியை வச்சு பிரச்சாரங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறது. பட் விஜய்க்கு இவ்வளோ கூட்டம் வருது, ஒரு ஹீரோயினியை பார்க்கவும் இவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்ற ஒரு பிம்பமும் இங்கே கிரியேட் பண்ணப்பட வாய்ப்பு இருக்குல்ல சார்?
இல்லை, அதெல்லாம் இருக்குது. அதனால் என்ன பிரயோஜனம்?
ம்.
ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி நமிதா போன்ற கவர்ச்சி நடிகைகள்லாம் தான் பிரச்சாரத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
ம். ஓகே.
ஜெயலலிதா ஆட்சியிலையும் பல நடிகைகள் மேடை ஏறி இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் இம்பேக்டை ஏற்படுத்தாது.
ஓகே.
சும்மா மக்கள் அப்படி வேடிக்கை பார்ப்பாங்களே தவிர, இப்போ விஜய்க்கு எதிராக ஒரு நடிகையை போய் நிறுத்துறாங்க, நயன்தாராவை நிறுத்துறதாவே வச்சுங்க.
ம். வேணு. ம்.
நான் என் கேள்வி என்னன்னா, நயன்தாராவுக்கு அதிக கூட்டம் வருமா, விஜய்க்கு அதிக கூட்டம் வருமா? இன்னைக்கு விஜய் அப்படி இருக்கும்போது அப்போ யாரை வந்தாலும் அது எந்த பிரயோஜனமும் இல்லை.
விஜய்க்கு வரும். ம். புரியுது.
ஆனால் இது போன்ற கேவலமான நடவடிக்கைகளில் திமுக இறங்காது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை.
புரியுது சார். நிறைய விஷயங்களை தெளிவாக பேசணும். தொடர்ந்து 2026 அரசியலை பற்றி பேசுவோம். நேரத்துக்கு முன்பு.
நன்றி.